எல்லாருக்கும் வணக்கம். கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் என்ன நிலைமையில் இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதையும் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாதம் அப்படின்றது பெரிய அளவுலலாம் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லைங்க. கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்களை அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக தான் அமையும். நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல விஷயங்கள் சில விஷயங்களை வேணால் சொல்லலாம். ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது உங்களோட வேலை தொழில் விஷயமாகவோ இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காகவோ, இந்த வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலம் போகிறது, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவராக அமையும். அதே மாதிரி தான் நீங்கள் வெளியூர் மூலமாகவோ இல்லை வெளிநாடு மூலமாகவோ வெளி மாநிலம் மூலமாகவோ ஏதாவது நல்ல விஷயங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அதுவுமே சில பேருக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா, திருமணம் சம்மந்தமான விஷயங்களை சொல்லலாம். உங்களோட ஜாதகமில் திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா, கொஞ்சம் தலைதாமதங்கள் அப்படின்றது ஏற்பட்டாலும் சில பேருக்கு திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்தி கொடுத்துரும். உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து இப்போ திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி நடந்துட்டு இருந்தது அப்படின்னா, சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான், ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. மெமரி பவர் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதனால் படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் மூலமாக உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அதுவுமே சில பேருக்கு தசாபுத்தி நல்லபடியாக இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள்ன்றதெல்லாம் இருக்குது தான். அதாவது அந்த ப்ரொமோஷனுக்காக, உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபருக்காக இந்த மாதிரிலாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க இல்லைங்களா. சேலரி பெண்டிங் இருக்கும் சில பேருக்கு பழைய கம்பெனியில், இந்த மாதிரியான விஷயங்கள்.
வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். தடைகள் ஏற்பட்டாலும் மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. நல்லா சாப்பிட வைக்கோங்க. இந்த மாதத்தில் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா உடல் நலத்தில் தான் அதிகமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உடம்பு ரொம்ப டயர்டாகிடும். ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள், அப்புறம் தலைவலி, கைகால் வலி, இந்த மாதிரியான உடல்நல பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீட்லாம் வேண்டாம், நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. ட்ராவலிங்லலாம் கவனமாக தாங்க இருந்துக்கணும். அது நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, காரில் போனாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி. சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க உங்களோட அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்லாம் இருக்காங்க பாருங்கள், அவங்களோடையும் சரி கஸ்டமர்ஸோடையும் சரி உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்த தான் செய்யும். நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போய்க்கணும். கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பயங்கரமாக கோபம் வர்ற மாதிரி தான் வந்து ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் அமையும். அது குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, இல்லை தொழில் பண்ணக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, யாருக்கிட்டையும் கோவத்தில் அவசரப்பட்டு எந்த வார்த்தைகளையும் விட்டுறாதீங்க. அப்புறம் அது தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும். சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கிறது, வீடு கட்டுறது, வீடு வாங்கிறது, இந்த மாதிரியான ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்துலலாம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்பட தாங்க செய்யும். அதில் இந்த கணவன் மனைவி உறவுலெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரியே தான் கொண்டு போயிட்டுருக்கும். நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். இந்த மாதத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா யாரும் உங்களுக்கு செலவு பண்ண மாட்டாங்க, நீங்கள் தான் வந்து அவங்களுக்கு செலவு பண்ணிகிட்ருப்பீங்க. மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டு அது மூலமாக செலவுகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படத்தான் செய்யும். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாதீங்க. சில பேருக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்தமாக தொழில் தொடங்கலாமே அப்படின்ற மாதிரியான எண்ணங்களை ஏற்படுத்தும். நீங்கள் எந்த விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. அவசரப்பட்டு தேவையில்லாமல் உங்களுக்கு நீங்களே வந்து நஷ்டத்தை உருவாக்கிக்க வேண்டாம்.
உங்கள் ஜாதகமில் கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் தடைகள் அப்படின்றது ஆரம்பத்தில் ஏற்பட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த கவர்மெண்ட் வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையுங்க. அதே மாதிரி தான் புண்ணிய ஸ்தலங்கள்னெல்லாம் சொல்கிறோம் பாருங்கள், இந்த கோவில் குளங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க, ஏதாவது தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னா இந்த மாதத்தில் சில பேருக்கு நீங்கள் விரும்பக்கூடிய அந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், தொழில் பண்ணக்கூடிய இடமா இருக்கட்டும், நண்பர்கள், உறவினர்கள் எல்லார்கிட்டையுமே நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்தத்தாங்க செய்யும். உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், இது எல்லாமே பொது பலன்தான். அதனால் இதெல்லாம் கேட்டுட்டு யாரும் ஃபீல் பண்ண வேண்டாங்க. தசாபுத்தி நல்லபடியாக இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு சுமாரான மாதமாக கொண்டு போயிடும். அதனால் பார்த்து எல்லா விஷயங்களையும் எல்லார்கிட்டையும் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.